உங்கள் காதலி அல்லது மனைவி இந்த மூட நம்பிக்கைகளை செய்வதால் மரணம் கூட நேரலாம். இந்தியா பலவித கலாச்சாரத்திற்கு பெயர் போன நாடு. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒருவித அரசியலும் பலவித ஆளுமையும் இருக்கும். இது இன்னைக்கு நேத்து இந்த பழக்கம் கிடையாது. பல ஆயிரம் வருஷமா இந்த பழக்க வழக்கங்கள் தான் இங்க இருக்கவங்க கூடிய ரத்தத்துல ஊறி போயிருக்கு. குறிப்பா பெண்கள் மேல செலுத்தக்கூடிய பலவிதமான மூட நம்பிக்கை எத்தகைய விளைவு அவங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும் அப்படின்றத கண்டுக்கவே இல்லாத உயிர்களை நம்ம இருந்துட்டு இருக்கோம். உள்ளாடை பத்தின மூடநம்பிக்கையிலிருந்து மாதவிடாய் பத்தின மூடநம்பிக்கை வரைக்கும் இங்க தான் தொடருது. இது மாதிரியான சடங்குன்ற பேர்ல செய்யக்கூடிய சில செயல்கள் வந்து பெண்களுடைய மரணத்துக்கு காரணமா இருக்காம். வாங்க அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். பின்னி பிணைக்கப்பட்டுள்ளதா? ஆசியா, ஐரோப்பா இந்த மாதிரியான கண்டங்களை பலவிதமான மூடநம்பிக்கையும் சடங்குகளும் பெண்கள் மேல திணிக்கப்படுது. இது பல நூற்றாண்டுகளா தொடரக்கூடிய ஒரு கலாச்சாரம். பெண்களே வந்து இது ஆபத்து அப்படின்றது தெரியாம அவங்களும் செஞ்சிட்டு இருக்காங்க. இங்க பெண்களும் சடங்குகளை பின்னி பிணைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். பிறப்புறுப்பில் சோப்பா? பெண்கள் ரொம்ப சுத்தமா இருக்கணும் அப்படின்ற நோக்கத்துல உருவானதுதான் தினசரி பழக்கம். பெண்களுடைய பிறப்புறுப்பு சுத்தமா இருக்கணும் அப்படின்ற நோக்கத்துல அங்க சோப்பு பயன்படுத்துவாங்க. இந்த பழக்கம் வெஜினல் பகுதியில வறட்சித்தன்மையை ஏற்படுத்தி நோய் தொற்று உண்டாக்கும். இதனால பிறப்புறுப்பு பெருசா பாதிப்படையும். உடலுறவு கொள்ளக்கூடாது. பல ஆண்டுகளா இந்த மூடநம்பிக்கை கடைபிடிக்கப்படுது. அதாவது மாதவிடாய் காலமாப்ப பெண்கள் உடலுறவை பத்தி யோசிக்க கூடாதுன்றது. உண்மை என்னன்னா, மாதவிடாய் அப்ப அந்த பெண் விருப்பப்பட்ட அவங்க ரெண்டு பேரும் உடலுறவுல ஈடுபடலாம். உள்ளாடை பிரச்சனை. பல பெண்களுடைய வீடுகளை இந்த பிரச்சனை இருக்கு. தூங்குறப்ப உள்ளாடை அணிந்து தூங்கணும் அப்படின்றது பல பேர் வலியுறுத்துறாங்க. ஆனா தூங்குறப்ப உள்ளாடை இல்லாம தான் தூங்கணும். உள்ளாடையோடு தூங்கினா மார்பக திசுக்கள் பாதிக்கப்பட்டு உங்க மனைவி இல்லைன்னா காதலிக்கு பலவித பிரச்சனை உண்டாகும். மாதவிடாயின் போது குளியலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்துல தலைக்கு குளிக்க போறப்ப மூட பழக்கம் சரியானது கிடையாதுங்க. இதனால தீட்டு கழியும்னு தவறான புரிதலை மக்கள் மனசுல வச்சிருக்காங்க. மாதவிடாயப்ப தலைக்கு குளிக்க வேண்டியது கிடையாது. மாறா வெது வெதுப்பான சுடுநீர் வந்து குளியல விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க உங்க உடம்புக்கு மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒன்று மட்டுமா? முன்னாடியெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு பேட் அப்படிதான் யூஸ் பண்ணணுன்ற ஒரு மூட பழக்கம் இருந்தது. ஆனா இது பெண்களுடைய பிறப்புறுப்பை முற்றிலுமா பாதிக்கக்கூடிய செயல். அதனால அஞ்சு மணி நேரத்துக்கு ஒரு பேற்றக்கூடிய பழக்கம் தான் சிறந்தது. கருப்பு உள்ளாடையா? பொதுவாகவே உள்ளாடை வாங்குறப்போ அடர்ந்த நிறங்களை வாங்குறத அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இது சூரிய வெப்பத்தை உங்களுடைய மார்பக பகுதியில் அதிகமாக வாங்கிக்கும். குறிப்பாக வெயில் காலத்துல கருப்பு நிற உள்ளாடைகளை கட்டாயமா தவிர்க்கணும். இது வேண்டாமே. பெண்களை நேரடியாக தங்களுடைய உடம்புல இந்த டியோட்ரண்ட்டை யூஸ் பண்றாங்க. இது தப்பான அணுகுமுறை. இதுல இருக்கக்கூடிய அலுமினியம் வந்து வியர்வை வரதை தடை பண்ணி நச்சுக்களை உள்ளேயே தங்க வைக்குது. நாளடைவுல இது மார்பக புற்றுநோய் கூட ஏற்படுத்தலாம்னு டாக்டர் சொல்றாங்க.
இப்படியுமா பல பெண்கள் வந்து தன்னுடைய உள்ளாடைய வாரத்துக்கு ஒரு தடவை தான் துவைக்கிறாங்க. இது தவறான செயல். ரெண்டு இல்லைன்னா மூணு தடவை யூஸ் பண்ண உடனே துவைக்கிறது நல்லது. இல்லைன்னா நோய்க்கிருமிகளுடைய தொற்று உங்களை பாதிக்கும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். என்னதான் பல வகையான மூட நம்பிக்கையை நம்ம பின்பற்றி வச்சிருந்தா கூட இதை பின்பற்றுறதும் கூடுறதும் கூடாததும் தனிநபருடைய விருப்பம். அறிவியல் ரீதியா நிரூபிக்கப்படாத எதையுமே கடைபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மேல் சொன்ன தவறான மூட நம்பிக்கைகளை பத்தி விழிப்புணர்வு உங்க அம்மாவுக்கோ தோழிக்கோ காதலிக்கோ மனைவிக்கோ எடுத்து சொல்றது நல்லது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.